அம்மா காட்டு புலி ஒண்ணு காயம்பட்டு போச்சு, காரண யார் சொல்லம்மா. கொட்டு சத்தம் புலவ சத்தம் கேட்கலையா அம்மா தாயி.
அம்மா
கொட்டு சத்தம் புலவ சத்தம் கேட்கலையா சொல்லு தாயி. மேற்கச்சி மயில மேகாட்டு கோவிலில கதை ஒண்ணு நடக்குதம்மா. அம்மா
அம்மா. இதை பாடி தாண்டா கூடத்தை போகிற வேட்டிக்கிட்ட முட்டையெல்லாம் என்ன அம்மா வர்றான் அது வர்றான்னு. ஐயா அந்த மைக்கு கொஞ்சம் இறக்கி வைக்க முடியுமா ஐயா? Down please. இங்கே வாயா ஆப்பா தீப்பெட்டி முண்டை உட்காரும் போது சரியாக வைக்கணும், அரைஞ்சு விடுவேன். ஓகே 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 ப்ரோ, அந்த மாதிரி அதை செஞ்சு விடு. அந்த மைக்கு அதே மாதிரி சரி எதிர்த்து பேசாரா முண்டை இடியப்பம்ட்டேன். ஏ ஏ மெய்ப்பொருள் காண்பதரிது. ஆறுபடையான் பாடி பில்டர் நாகமலை புதுக்கோட்டை மதுரை மாநகர இரவு பறவைகள் பயலுகடா. கமுதி என்னுடைய பாச கிராமம் கமுதி உலகத்தேவன்பட்டி முத்து பயலுக குடூரமா. MKR Maruthamani Madurai பயலுகடா. மன விரும்புதே உன்னை மண்ணின் மைந்தன் பிரவீன் சார்பாக அன்பாலயத்துக்காக ரூபாய் 1501. நன்றி ப்ரோ, நன்றி என் அன்பு தம்பிகளா. எங்கடா அந்த கோக்கரட்ட மண்டை? நீ வாடா வா. பிரேமில் தெரிய வந்தா வேல்ராஜ் கேமராமேன் இருக்காங்க வர. ஓத்தியா உன் மண்டையை உடைக்கிறேன் கமிட்டின்னு தெரியாம கூட அள்ளிட்டானாடா யோகி பாபு. யோகி பாபு இல்லை வேந்தேன் பாண்டா. விநாயகா ஹோட்டல் பறவை அஜித் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். வாழ்த்துக்கள் அஜித் ப்ரோ. கொடூரமா தம்பி சாமியை கூப்பிடும்போது இடியப்பம் பருத்திப்பெல்லாம் சொல்லக்கூடாது, காசை வெட்டி போட்டுருவான்டா, மயிரை புடுங்கணும் ஊருக்கு. ஏ தொட்டுச்சு தம்பி அனகுண்டா மாடு புடி மாடு விவரம் தெரியாம உக்காடுறேன்.
ஏன் மடியில் உட்காந்து போறியா? அப்படியே இருக்கணே, கொஞ்ச நேரம் இரு. மதுரை பறவை மார்க்கெட் எங்களது மூணு சாமி கோவில் கும்பிடக்கூடிய என் உறவுகள் வந்து விட்டார்கள். பறவை மொத்த காய்கறி வியாபாரிகளே வருக வருகன்னு அன்புடன் வரவேற்கிறேன். உட்காருங்க, உங்களுக்கு நேரம் சரியில்லை, இங்கே உட்காரு. கேள்வி கத்திரிக்காய் சூத்த காயா தெரியாமல் இங்கே வா. ஏ சிரிக்கக்கூடாதா கண்டாளி மனே. கொத்தி விட்டு எரிச்சு விட்டு போப்பா.
ஹலோ. கருமாத்தூர் மூணு சாமி திருப்பணிக்குழு, மதுரை சென்ட்ரல் மார்க்கெட் பறவை காய்கறி கமிஷன் கடை உரிமையாளர் சார்பாக MK Radhakrishnan அவர்களுக்கு நூலாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
நன்றி. காசை கொடுத்துட்டு போ, துண்டை வச்சு என்ன பண்ண? இந்தா. ஏ கொண்டு போயிடக்கூடாது தம்பி. கீரி என்ன முண்டை பெரிய புருஷலி மாதிரி கழுத்தை சாச்சுக்கிட்டே வருவார். நன்றி நன்றி நன்றி. வேணுமா உங்கள் அப்பாட்ட போய் 1000 ரூபா வாங்கிட்டு வா. கொஞ்சம் சார் போய் பங்காளி. ஏ 800 300 இந்த ஒரு கீரி இங்கன்னு தர்றேன். அறிஞ்சு அறியாம செய்த வினை அப்படி மாடு சுத்து மாடு. கேமரா போக்கஸ் வாழ சுருட்டுது. எங்க கருப்பே வளர்த்த மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது. எங்க நொண்டிச்சாமி மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப மஞ்சு விரட்டுக்கு நம்ம கிழவே மாடு கொண்டு போறாரு. மாட்டோட யாரும் போகலடா. நீ போயிருக்க சொல்லக்கூடாது, அரைஞ்சூர்வே மயிர்மனே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா எப்படி மாலையிட்ட என் மன்னவர் அலங்காநல்லூருக்கு ஒத்த இளம் மாடு கொண்டு போறாரு. இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறேன்? அப்ப வலது கொம்புல கருப்பனும் இடது கொம்புல நொண்டி சாமியும் துமுள்ள நிக்கிறான்டா முனியாண்டியன்.
வாடிய தாண்டுது. உங்க கிழவே வளர்த்த மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது. உங்க பாட்டே வளர்த்த மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப எதிரி எல்லாம் மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன்னு சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த கிழவே மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா பொளந்து நிக்குதுடா. டா எந்திரிச்சு போ, வீட்டு பாடம் முடிஞ்சு போடா. இடியாப்பம் கிடையாது, உன் சூத்து போ முண்டை, சூத்தூத்தி முண்டை. மருதங்குடி மண்ணு நாலு மட கம்மாயா, என் மருதுடைய ஐயனாரு, நீ வேட்டைக்கு புறப்படும் நாளையில எந்த குதிரைடா இன்னைக்கு உன் சொந்த குதிரையில சவாரி செய்ய போற? ரெண்டு பூதத்தை வரைஞ்சி கச்சைய கட்டி பாட்டேன் ஆடையில. குறிவாக்க வந்தியா இல்லை செய்வனை வைக்க வந்தியா? உட்கார். கேள்விப்பட்டிருக்கியா என்னைய? கோடாங்க கேள்விப்பட்டிருக்கியா?
உங்களை போய் கேள்விப்படாமல் இருப்பனா?
மைக்கு சத்தம் கேட்குது.
பேசுனா அதுதான் கேட்கும்.
மூடிக்கிட்டு உட்காரன்னா அந்த மீசையை அழிச்சு விட்டு அறையுவேன்.
எகனை திறந்துக்கிட்டு இருக்கு.
உட்காருப்பா தங்கம். எந்த ஊருப்பா?
இழுத்தடிச்சாம்பட்டி
பேரு
வந்தா சொல்லிட்டாங்க.
என்ன பேர்? உன் பேர் என்னப்பா?
என் பேரு ஏ
சும்மா இருடா, அவன் பேர் ஊன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஒரே கம்பெனியில் அட்னஸ் போட்டீங்களா? சித்திரை மாசத்துல வெயிலடிக்கும் காலம்.
இது யாருக்கு தேன் தெரியாது. பங்குனி மாதமும் வெயில் அடிக்கும்.
உங்க பாட்டைங்க ஆண்ட காலத்தில் நடந்த சம்பவத்தை சொல்றேன்,
அன்னைக்கு மட்டும் வெயில் அடிச்சு அப்புறம் இன்னைக்கு வெயில் அடிக்காம இருக்கு. சித்திரை சரி பேசலை.
எதிர்த்து பேசாதப்பா. வெயிலடிக்கும் போது
பொங்க கின்றாகடா,
அன்னதானம் ப்ரோ.
எப்படியாவது வாங்கி தின்னுட்டு போயிடணும்டா.
வெயிலடிக்கும் போது
வெயில் அடிக்கும் போது நெல்லை காய போடணும்.
நான் கூடாங்க நீ கூடாங்க.
நீங்கள் தான்
கிளவி வெயிலில் மதுரை உணர்த்துறா.
வெயிலில் தாண்டா மதுரை உணர்த்த முடியும். அப்புறம் பங்குனி மாதம் வெயிலில் தான் உணர்த்த முடியும். கார்த்திகை மாதம்
அப்ப மதுரை உணர்த்தும் போது
பேனு கீழே விழுந்துச்சா? சரி சரி சொல்லுங்க.
கிழவன் பக்கத்துல போறாரு.
அவன் விளங்கா பையா, அப்ப எதுக்குடா போனேன்?
அத்தாடி நம்ம கொண்டாட்டி மதுரை உணர்த்துறா.
நம்ம பொண்டாட்டியா?
அவன் கிழவன்.
கிளைய பொண்டாட்டியா?
அப்ப மதுரை பிடிக்கும் போது கிழவி பிள்ளை வத்து தூக்குறா.
இது என்னம்மா இருக்கு, நான் போயிட்டு வர்றேன். வேணாம், நான் குறிவாத்து பொல பொழைச்சதான் இது.
ஏ என்ன என்ன
ஏன் மதுரை ஓணத்தனே மாசமானாண்டா என்ன ஒரு கொஞ்சம் கூட ஒரு அருகதை இல்லாமல் வேணாம் ஐயா, விடுங்க கூடாங்க, நான் வேற கூடாங்க பார்த்துக்கிறேன்.
இரு சொல்லி வரேன் பாரு, நீ அப்படி ஆச்சரியப்படுவேன். பிறந்த குழந்தை கிழவனுக்கு தண்ணி மோந்து கொண்டு வரேன்.
அப்புறம் சொல்கிற
அப்ப கிழவனுக்கு விக்குது. அந்த பிறந்த குழந்தை மாட்டு வண்டியை பத்திக்கிட்டு கிழவனை ஆஸ்பத்திரியை தூக்கிட்டு போறேன்.
உன்னை நான் கொண்டுட்டு உள்ளே போனால் கூட பரவாயில்லடா.
ஆஸ்பத்திரி உள்ள போனா பிள்ளை 8வது பாஸ் ஆகி ரெக்கார்டு சீட்டா காட்டுறான்டா.
ஐயா காவல்துறை இருக்காங்க இருக்குல்ல ஐயா, இதை எழுதி வச்சுக்கோங்க ஐயா, நாளை பின்ன வந்தால் தேவைப்படும்யா. இவனோட நான் ஏழை கொஞ்சம் கூட ஒரு ஆறு ஒரு நம்புற மாதிரி சொல்கிறா.
அப்ப ஆஸ்பத்திரி போன கிழவி நிறமாசம் கர்ப்பமா இருக்கா.
இன்னும் குறியே பார்க்க வேணாம் தயவு செய்து. குண்டக்க மண்டக்க கோவம் வந்துடும்.
இப்ப என்ன தப்பா சொன்னேன்? உன் சாமி அப்படி ஊடு வாயுதுப்பா. அப்ப நிறமாசம் இருக்கும் போது
எத்தனை தானே மாசமாவா? ஒரு ஏழை ஏய் ஒரு வருஷம்
முத பிறந்த மையன் ரெட்ட பிள்ளைய பத்து தூக்கிட்டு வரேன்.
ஒரு நாளையிலேவா?
சாமி ஊடு வாயும் சும்மா இல்லை.
ஏழை சாமியே வாஞ்சாலும் ஒரு வருஷம் எப்படித்தான் ஆனாலும் ஒரு வருஷம் ஆகும்.
அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்குப்பா. தெய்வம் சொல்லு கடனை சொன்ன சொல்லு மாறாம செஞ்சிருக்கு. இப்ப பாரு. அப்ப கிளவி வீட்டுக்கு வந்தவனே வயசுக்கு வாரா.
ஏ
ஏன் ஏன் என்னாச்சு? என்ன?
ஏன்னா எவ்வளவு தண்டை நீ சொல்றதுக்குள்ள இந்த காசு வாங்கிட்டு போக.